Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மன நெருக்கம். மாப்பிள்ளை வீட்டை பற்றி ரொம்பவே பெருமையாக பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கா அம்மா. ஆனால் பொண்ணுக்கு இந்த சம்மதத்தை எப்படிடா ஏற்றுக்கிறதுன்னு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசிட்டு இவ சம்மதிச்சிட்டா. என்ன பேசுனா? மன நெருக்கம். திருமணத்துக்கு முன்னால் வருங்கால கணவனுடன் நிறைய பேச வேண்டும். திருமணத்துக்கு பின் புகுந்த வீட்டில் எப்படி நடந்து கொண்டால் எல்லோருக்கும் நம்மை பிடிக்கும். இதற்கு முன் எந்த பெண்ணையாவது அவர் காதலித்திருக்கிறாரா? எத்தனை பிரேக்கப்? நண்பிகள் இருக்கிறார்களா? வாங்கும் சம்பளத்தில் செலவு போக மாதம் எவ்வளவு சேமிக்கிறார்? நமக்கு பிடிக்கும் விஷயங்களில் 50% அவருக்கு பிடித்திருக்கிறதா? அதற்கும் குறைவு என்றால் முடியாது என சொல்லிவிட வேண்டும். 100% ஒத்து போகுமென எதிர்பார்க்கவும் முடியாது. இப்படி எல்லாவற்றையும் மனம் விட்டு பேசிவிட்டால்தான் திருமணத்துக்கு பின் பிரச்சனை வராது எனும் யோசனையால் காலையில் அலுவலகம் செல்வதற்கு முன் உள்ளூர் பெருமாள் கோவிலில் பெண் பார்த்து முடிவான முதல் நாளான இன்று யோசித்ததில் உறக்கமின்றி விழித்திருந்தாள் லயா. மாப்பிள்ளையை உனக்கு பிடிச்சிருக்கா? அவருக்கு உன்னை பிடிச்சிருக்கிறதா அவங்க வீட்டில இருந்து சாயங்காலம் 4 மணிக்கே கூப்பிட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீ ஆஃபீஸ்ல இருந்து வந்த பின்னாடி சொல்லிக்கலாம்னு தான் ஃபோன்ல கூப்பிட்டு சொல்லலை. இப்பவே மண்டபம் புக் பண்ணினாதான் ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணத்தை பண்ண முடியும். இப்ப நடந்த குரு பயிற்சியால ஜோசியர் சொன்ன மாதிரியே உன்னோட ராசிக்கு குருபலன் வந்ததால நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. அடுத்த குரு பயிற்சி சரியில்லாம போயிருச்சுன்னா அதுக்குள்ள கல்யாணத்தை பண்ணிடணும். மறுபடியும் குரு மாறிட்டா அவங்க மனசு மாறிட வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்துட்டா என்ன பண்றது? நாங்க நல்லா விசாரிச்சிட்டோம். நல்ல குடும்பம், வரதட்சணையா ஒரு பைசா கூட கேட்கல. கட்டுன சேலையோட வந்தா கூட ஓகேவாம். அது கூட எங்க மருமகளுக்கு நாங்க எடுத்து கொடுக்க மாட்டோமான்னு சொல்றாங்க. நீ ஒல்லியா அழகா இருக்கிறதால போட்டோவை பார்த்தே மாப்பிள்ளை பையனுக்கு பிடிச்சி போச்சாம். நேரில் பார்த்து பேசினதும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சாம். இத்தனைக்கும் நான் அனுப்பின ஃபோட்டோ தான் காரணம். நீ வர்க்கலா டூர் போயிருந்தப்ப எடுத்த எனக்கு அனுப்பின ஃபோட்டோவை தான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன். மகிழ்ச்சியாக சொன்ன தாய் காமினியை கோபமாக ஏறிட்டாள். அந்த கருடன் சிலைக்கு பக்கத்தில் முடிய விரிச்சு போட்டுட்டு நின்றுட்டு இருந்தேனே அதுவா? ஆமா, அதுக்கென்ன? ஸ்ரீதேவியில் எடுத்த ரோஸ் கலர் சுடிதார்ல நல்லா தானே இருக்கிற? அதை எதுக்குமா அனுப்புன? எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பொய்கோபத்துடன் சினுங்கினாள். உனக்கு பிடிக்கலன்னா என்னடி, மாப்பிள்ளைக்கு பிடிச்சி போய் தான் பொண்ணு பார்க்கவே வந்திருக்காங்க. பையனும் உனக்கேற்ற ஜோடி, ஸ்மார்ட்டாக இருக்கான். பெங்களூரில் ஐடி கம்பெனியில் மாசத்துக்கு 2 லட்சம் சம்பாதிக்கிறானாமே. என்ன 50,000 பக்கமா டேக்ஸ் போயிடுதாமா? வீட்டு வாடகை, கார், பெட்ரோல் செலவு, அது இதுன்னு முழுசா ஒன்று போயிரும் போல. ஆனால் ஒன்று மிச்சமாகுதுல்ல, அது போதாதா? பெங்களூர்லேயே ஒரு ஃப்ளாட் வேற அவனோட பேரில் கடனே இல்லாமல் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. புது கார் வச்சிருக்கான். அவனோட அப்பா கட்டின வீடும் நல்லா தான் இருக்கு. காந்திபுரத்தில் சென்டர் சிட்டியில், அதுவும் 4 கோடி மதிப்பு. அமெரிக்காவில் இருக்கிற அவனோட அக்காவுக்கு வேணுங்கிறத கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்களாம். வீட்டில் பங்கு கேட்க வரமாட்டாள்னு சொன்னாங்க.
எப்படியாவது மகளை சம்மதிக்க வைக்க வேண்டுமென முடிவு செய்து பேசினாள் லயாவின் தாய். எனக்கு தூக்கம் வரல, தனியா யோசிக்கணும்னு தோணுது, என்னை தனியா விடுறியா? சரி, நான் ஹாலில் பெட்ஷீட்டை விரித்து படுத்துக்கிறேன். உங்கள் அப்பாவோட கொரட்டை சத்தத்தில் அவர் கூடவும் படுத்து நிம்மதியாக தூங்க முடியாது. ஒன்றை காலுக்கு வச்சிருக்கிற தலகாணியை குடு. கேட்டவள் பிடுங்கி சென்றாள். அம்மா கத்தினாள் லயா. அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இன்னைக்காச்சும் நீயும் கொரட்டை விடாம தூங்கு. உன்னோட லட்சணத்துக்கு அப்பாவை குறை சொல்கிற. அப்புறம் எப்போ பார்த்தாலும் யூடியூப்லேயே இருக்க. அப்பாவும் கண்டுக்கிறதே இல்லை. என்னோட ரூம் கதவை சாத்திட்டா காற்று வர மாட்டேங்குது. ஜன்னலை சாத்தி கொசுவலை போட்டு ஸ்க்ரீன் கிளாத் போட்டு அடைச்சி வச்சிருக்க. ஏசி வாங்க சொன்னால் வாங்காம நகையை மட்டுமே ஓடி ஓடி வாங்குற. பேசி கொண்டிருக்கும் போதே தாயிடமிருந்து குரட்டை சத்தம் வர ஆரம்பித்ததும், எப்படித்தான் உன்னால மட்டும் கண்ணை மூடினதுமே தூங்க முடியுதோ தெரியல என நினைத்தவளுக்கு அயனின் ஞாபகம் வர தனது அலைபேசியை கையில் எடுத்தாள் லயா. காலையில் தன்னை பெண் பார்க்க வந்திருந்த வரன் ஐயனிடம் அலைபேசி எண்களை வாங்கியிருந்தாள். நடு இரவில் போன் பண்ணினால் தவறாக எடுத்துக்கொள்வாரோ என யோசித்தாலும் வாழ்க்கை பிரச்சனை, பேசுறதுல என்ன தப்பு இருக்கு என நினைத்தவள் போன் பண்ணினாள். லயாவின் போனுக்காகவே காத்திருந்தவன் போல ஒரே ரிங்கில் அடுத்த நொடி போனை எடுத்த அயன், ஹலோ என்று சொல்லாமல் இன்னும் தூக்கம் வரலையா என ஒரு வார்த்தையிலேயே தனது பெயரை நிறுத்தி பிரித்து முடிவில் உச்சரித்த விதத்தால் இப்படி வார்த்தையில் ஜாலம் காட்டுகிறவனைத்தானே இத்தனை நாட்களாகவே தேடிக்கொண்டிருந்தேன் என நினைத்தவள் ஐசா கரைந்தே போனாள். எனக்கு தூக்கம் வரல, உங்களுக்கும் வரலையா? ஆமா. ஏனோ உன்னோட ஞாபகமாகவே இருந்தது. நானாக கூப்பிடலான்னு யோசித்தேன். நீ தூங்கி இருப்பியோ, உங்க வீட்டில் யாராவது எடுத்தா இந்த நேரத்துக்கு கூப்பிடுறான்னு தப்பா நினச்சிடுவாங்களோன்னு தான் கூப்பிடல. மெசேஜ் பண்ணியிருக்கலாமே. குரல் உடையுது. இதுவரைக்கும் பொண்ணுங்க கூட அதிகமாக பேசியிருக்க மாட்டீங்க போல. ஆமாம், கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதில் மெசேஜ் பண்ணுறதை விட முதலா உன் கூட பேசணும்னு தான் தோணுச்சு. உன்னோட வாய்ஸ் கேட்கணும்னு ஏக்கமாக இருந்ததால் தூக்கமே வரல. ஒரு தடவை பார்த்ததுல அவ்வளவு காதலா? அது சரி, காலையில் நீங்கள் தானே உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்னை எங்கே பேச விட்டீங்க? அதுக்குள்ளே என்னோட அம்மா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு எதுவும் மிச்சம் இருக்கட்டும் வான்னு கூப்பிட்டாங்க. நாளைக்கு ஆஃபீஸுக்கு ஆஃப் டே லீவு போடுறேன், VOC park வந்துடுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் லீவு தானே? இருக்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஆனால் நீ சொல்கிற டைம் பிரச்சனை இல்லை, வந்துடுறேன். நிறைய பேசணும், இப்போ வச்சிடுறேன். ஒரு விதமான பதட்டத்துடன் அலைபேசியை துண்டித்தவள் தாயின் இருமல் சத்தம் கேட்டவுடன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு மன சோர்வால் உடல் சோர்வுற உறங்கி போனாள். பார்க்கில் போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து வெக்கப்பட்டவன் போல தலை கவிழ்ந்தவாறு சுண்டலை சுவைத்து கொண்டிருந்தான் அயன். யாரும் அருகில் இல்லாததால் அவனை முழுமையாக பார்த்து ரசித்தாள் லயா.
பார்வையிலேயே. காலில் கையில நகமெல்லாம் வெட்டி மெயின்டைன் பண்ணுவீங்க போல. எப்பவுமே இப்படிதானா, இல்லை இன்னைக்கு மட்டுமா? எப்பவுமே இப்படிதான். நீ கூட மேக்கப் எதுவும் பெருசா போடாம வந்திருக்க, பவுடர் கூட போடுற பழக்கம் இல்லை. ஃபங்க்ஷன்னா மட்டும் மேக்கப் பாக்ஸை திறப்பேன். ஏன் நான் அழகா இல்லையா? அப்படி சொன்னனா? தேவதை மாதிரி இருக்க. அப்படியா? என்னோட அம்மா எப்பவுமே ராட்சசி மாதிரி பண்ணாதடின்னு திட்டுவாங்க. எனக்கு 2 தடவை பிரேக்கப் கூட ஆயிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டேன். எனக்கும் இதுவரைக்கும் யாரோடையும் காதல் வரல. நீ தான் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டுனா நெக்ஸ்ட் யோசனை ஏதாச்சும் இருக்கா? கலாய்த்தாள். நோ என சீரியஸாக அடுத்த நொடி அயன் கூறியதை கேட்டு மிரண்டவள் பின் மகிழ்ந்தாள். நீ வந்து சாமுத்திரி கால சிந்தனி வகை, காதலோ கல்யாணமோ ஒருத்தரோட தான் இருப்பேன்னு உன்னோட போட்டோவை பார்த்தப்பவே கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு கவிதை ரொம்ப பிடிக்கும் தானே? நிச்சயமா. இதையும் சாமுத்திரிகாவை வச்சு தான் கண்டுபிடிச்சிங்களா? அதுவும் கவிதையை யாராவது சொல்லிட்டே இருந்தா சோறு தண்ணியை மறந்து கேட்பேன். நீங்க சொல்லுவீங்களா? ஆர்வத்துடன் கேட்டாள். தாராளமா. உதாரணத்துக்கு இப்போ ஒரு கவிதை சொல்லுங்களேன். அரிவாளால் வெட்டப்பட்டதால் காயப்பட்ட இளநீருக்கு முத்தத்தால் முதலுதவி. எப்படி? வாவ், இதுவரைக்கும் இது மாதிரி ஹைக்கூ நான் படிச்சதே இல்லை, கேட்டதில்லை. சொக்கிட்டேன். உடனே ஒரு இளநீர் வாங்கி அதுக்கும் முத்தம் கொடுக்கணும்னு தோணுது. அதோட இனிமே இளநீர் வாங்கினா ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச மாட்டேன், முத்தம் கொடுத்து தான் குடிக்க போறேன். ஒரு கவிதை ரசிக்கிறதுக்கு மட்டும்தான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போதான் புரியுது நம்ம வாழ்க்கையை கூட மாத்திடுற சக்தி அதுக்கு இருக்குன்னு. அதனால தான் மகாகவியோட கவிதைகள் மக்களுக்கு சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆமா, நீங்களே கவிதை எழுதுவீங்களா? ஐயையோ, அவ்வளவு பெரிய ஆளு நான் இல்லை. நெட்ல படித்தது எனக்கு பிடிச்சிருந்தா மனப்பாடம் பண்ணி எனக்கு மாதிரியே கவிதையை பிடிச்சவங்களுக்கு சொல்லுவேன் என அயன் பேசிய போது மற்றவர்கள் எழுதிய கவிதையை தான் எழுதியதாக சொல்லும் இக்காலத்தில் தான் எழுதவில்லை என உண்மையை பேசுகிறாரே, இவர்தான் நமக்கு பொருத்தமானவர், நம்ம மனசோட ஒத்துப்போகிற ஒத்த மனசுள்ளவர், இவர் நமக்கு கிடைச்சது நாம் செய்த புண்ணியம் என நினைத்ததில் பூரித்து போனாள் லயா. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுனா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கணும். எப்போ பார்த்தாலும் பணம், சொத்து, சொந்தக்காரங்களை பற்றி தப்பாக பேசுறது, ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் கண்டுபிடிக்கிறது, சந்தேகம், இப்படி இருக்கிறது கல்யாணமே பண்ணாமல் இருந்துக்கலாம். கொஞ்சமாச்சும் இயற்கையை பார்த்து ரசிக்கணும். அன்பா நம்பிக்கையா ஒத்த வார்த்தையை பேசணும். மனைவி இன்னைக்கு என்ன சேலை கட்டியிருக்கிறாருன்னு கூட பார்க்காம ஆஃபீஸ் போய் சம்பாதிச்சுட்டு வர்ற பணம் வெறும் காகிதம்தான். பணத்தையும் சொத்தையும் சேர்க்கவா இந்த பூமியில பிறந்தோம்? சூப்பர். இந்த தாட் தான் எனக்கும். என்னோட அப்பா அம்மா பெருசா எதுவுமே சம்பாதிக்கல, ஆனா சந்தோஷமா வாழ்ந்துட்டாங்க. இப்போ கூட தன் வீட்டுக்கு வர்ற மருமகள் நிறைய பணத்தோட வர வேணாம், நிறைஞ்ச மனசோட வந்தா போதும்னு சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தை லயாவை அயனின் குடும்பத்துடன் மனநெருக்கம் கொள்ள வைத்தது. உடனே தனது தாயின் அலைபேசிக்கு தொடர்பு கொண்டு, மம்மி, நேத்தைக்கு பார்த்த வரன் அயனையே முடிச்சிடுங்க, உடனே கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடுங்க என்றாள் அயனின் கைகளை இறுக பற்றியபடி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா அந்த அப்பா அம்மா சொன்னது நல்லா தான் இருக்குது. உண்மையிலேயே பொண்டாட்டி என்ன புடவை கட்டியிருக்கானே தெரியாமல் ஆஃபீஸ்க்கு போய் பணத்தை சம்பாதிச்சுட்டு வர்ற வாழ்க்கை என்ன வாழ்க்கை இல்லை? பணத்தை சேமிக்கலைனாலும் நிறைய சந்தோஷத்தை இவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அதனாலேயே சந்தோஷமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வேலையும் நல்லா ஓடும், பணமும் நல்லா சம்பாதிக்கலாம். பணத்தோட வர்ற மருமகளை விட நல்ல மனசோட வர்ற மருமக தான் எங்கள் வீட்டுக்கு வேணும்னு சொன்ன விதம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.